Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ் பிகேஎல் தான். PKL eleven இன்னும் நாலு வாரம் கூட இல்லை PKL eleven start ஆகிறதுக்கு. ரைட், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் இன்டர்வியூ கொடுத்துருக்கார் pawan Sehrawat, அதை பற்றி கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்களேன்னு. அண்ட் அதனால் அலசி ஆராய்ஞ்சி அதை டிரான்ஸ்லேஷன் கொண்டு வந்துருக்கேன். ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கும் ஓகே, தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக நினைக்கிறவங்களாம் இங்கேருந்து அப்படியே போயிடலாம், பார்க்க வேணாம். உங்களுக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருந்தால் you can do it. யார் கேட்டாங்களோ, யார் யாருக்கு இஷ்டம் இருக்கோ பார்க்கட்டும், பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்டை சொல்லுங்கள். அவர் ஹிந்தியில் என்ன சொன்னார்னு சொல்லிட்டு அதை அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். சிம்பிளாக ஒரு நாலஞ்சு கேள்வி தான் கேட்டாங்க. इस बार क्या आप கப் ஜீத்தேங்க, அதாவது இந்த டைம் நீங்கள் கப்பு ஜெயிப்பீங்களான்னு. ஒன்று pawan Sehrawat சொன்னார், जीत हार अपने हाथ में नहीं है, अपने हाथ में जो है वो है अच्छा खेलना है. मैं हमेशा कोशिश करता हूँ और कोशिश करते रहूँगा, अपनी तरफ से मैं बेस्ट दूँ, टीम से बेहतरीन प्रदर्शन निकल लूँ அப்படின்னார். அதாவது வெற்றி தோல்வி நம்ம கையில் கிடையாது, ஹார்ட் ஒர்க் தான் நம்ம போட முடியும். நாங்கள் will play very well, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ விளையாடுவோம், பெட்டராக விளையாடுவோம். அந்த டீம்கிட்ட வந்து நிறைய எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவேன் நான் அவங்க பெர்ஃபார்மன்ஸை. அண்ட் என் அப்படி தரப்புன்னா என் சார்பில் நானும் நல்லா விளையாடுவேன், டீம் நல்லா விளையாடுற அளவுக்கு கொண்டு போவேன். அண்ட் அதுக்கப்புறம் வெற்றி தோல்வி அது ஆட்டத்தை பொறுத்ததுன்னு ஓப்பனாகவே சொன்னார் அவர். எடுத்தோடனே நான் தான் கப்பு ஜெயிப்பேன் தெரியுமில்ல அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை அவர். और अब की बार जो टीम मुझे नज़र आ रही है वो ऐसा लग रहा है कि कुछ ना कुछ बिल्कुल करेगी, बदलाव ज़रूर करेगी. அதாவது இப்போ நான் பார்த்த வரைக்கும் இந்த டீமில் கண்டிப்பாக இந்த சீசன் சேஞ்சஸ் நிறைய பார்ப்பீங்க, கண்டிப்பாக நல்ல பர்ஃபார்மன்ஸ் வரும் கம்பேரிங் டு லாஸ்ட் சீசன்ற மாதிரி சொன்னார். அண்ட் कप के लिए तो मैं बोल नहीं सकता, அதான் கப்பு கண்டிப்பாக ஜெயிப்போம்னு சொல்ல முடியாது. लेकिन पूरी कोशिश करेंगे கப் के लिए, கப்பு ஜெயிக்கிறதுக்கு ஃபுல் கோஷிஷ் ட்ரை பண்ணுவோம், நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னாரு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டார், பிகேஎல் ஆல் ஸ்டார் மேட்ச் நடக்குது இந்தியாவுக்கு வெளியில், அதை பற்றி உன்னோட ஒப்பீனியன் நான். உங்களுக்கு தான் தெரியுமா அதை பற்றி? எனக்கு தெரியல. ஃபஸ்ட் டைம் அவங்க அந்த அவர் கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் எனக்கே தெரியுது அது. அதுக்கு பதிலும் சொன்னார் அவர் pawan Sehrawat, ஏதோ ஆல் ஸ்டார் பிகேஎல் ஆல் ஸ்டார்னு வெளிநாட்டில் நடக்குதான். ரைட், அதுக்கு பவன் சொன்னது தான், thanks to P K L and Star Sports தான் thanks சொல்லணும். இவ்வளோ குளோபலாக ஆஸ்திரேலியா வரைக்கும் கொண்டு போகிறாங்க பிகேஎல்ல, ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் நாங்களும் போய் ஒரு மேட்ச் விளையாடுவோம்னு நினைக்கிறேன், டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. குட் ஃபார் the sports, நான் ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப நல்லது. வேர்ல்டு லெவலில் விளையாடுறாங்கன்னா உலக லெவலில் வெளிநாட்டில் போய் விளையாடினா தான் ஸ்போர்ட்ஸ் உலக லெவலில் பெருசாக முடியும், அது ரொம்ப நல்ல மூவ் தான் அப்படின்னாரு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சுன்னா இந்த டோர்னமெண்ட் பற்றி சொல்லுங்கள், ஏதோ நடக்குதான் பிகேஎல் ஆல் ஸ்டார்ஸ், எனக்கு தெரியல அதை பற்றி. ரைட், அப்புறம் இன்னொன்று கேட்டார், இந்த வாட்டி கேட்டாங்க கேள்வி, இந்த வாட்டி தெலுகு டைட்டன்ஸ் உங்களோட ஒப்பீனியன் என்ன, உங்களோட ரோல் என்ன அதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். जैसे मैंने पहले बताया था, रोल क्लियर है अब की बार कोच साहब बिल्कुल क्लियर बता दिया मेरे को क्या करना है அப்படின்னாரு. அதாவது ஒரு இந்த இந்த வாட்டி எந்த கன்ஃபியூஷனுமே இல்லை, என்னோட ரோல் கிளியராக கோச் சொல்லிட்டார். நான் அப்படின்னு என்ன அர்த்தம், போன சீசன் சரியாக இன்ஸ்ட்ரக்ஷன் வரலன்னு அர்த்தம். அதை நம்மள புரிஞ்சுக்கணும். நம்ம தான் பார்த்தோமே போன சீசன் என்ன நடந்ததுன்னு. பழையெல்லாம் இந்த இவர் மேலே போட்டார், பவன் மேலே.
எனிவே, கோச் சாப் ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு என்கிட்ட, பில்குல் கிளியர் பாத் கர்தி கி நீ நீ ஒன்லி ரைடு தான் பண்ணணும், நீ டிஃபென்ஸுக்கு இன்வால்வ் ஆகாதான்னு. ஏன்னா போன சீசன் டிஃபென்ஸும் கொஞ்சம் பண்ணுற ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அவர் சொல்லிட்டாரு, நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் मैं कॉन्सன்ट्रेट करूँगा राइड पे ही, डिफेंस में मेरा कोई काम नहीं है. டிஃபென்ஸில் நான் இன்வால்வ் ஆகவே மாட்டேன் மேட்ச்சில், மேட்டில் நான் ஒன்லி ரைடிங் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன். My only role is raiding. ஆனால் கேள்வி கேட்டாங்களே உன்னோட ரோல் என்னன்னு, அதுக்காக அவர் சொல்றாரு my role will be raiding only not defence அப்படின்னு ஒரு கிளியர் கட்டாக சொல்லிட்டார். எந்த கோச் எனக்கு கிளியராக சொல்லிட்டாருன்னாரு. அப்புறம் கோச் ரிலேட்டடாகவே இன்னொரு கேள்வி கேட்டாங்க, கோச் மாறிடுச்சா, ஸ்ட்ராட்டஜியும் மாறிடுச்சா, ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதா, ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் என்ன பார்க்குறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், கோச்சோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி, are you all ஹாப்பின்னாரு. அவர் சொன்னார், கோச் ரொம்ப நல்லா மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு ரைடரையும் டிஃபென்ஸையும். அவரோட உஸ்கா காம் கர்னே கா தரீகா ஹி குச் அலகன்னாரு. அதாவது his style of working is different, our work பண்ணுற விதமே வேறு மாதிரி இருக்குது. சிமிலர் டு ரந்தீர் சா கோச் சாப் அப்படின்னா, ரந்தீர் ஷெராவத் இருக்கார் இல்லையா, பெங்களூர் புல்ஸு, கிட்டத்தட்ட அவர் மாதிரி இருக்க கோச்சிங் அதே ஸ்டைலில் தான் இருக்குது. நான் நிறையா மேட்சஸ் விளையாடி இருக்கேன் ரந்தீர் சாப் கே சாத், அதனால சொல்கிறேன்னாரு. I am enjoying கேமை, நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன், ப்ராக்டிஸும் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன். இந்த ஒரு நாள் எப்படியோ டைம் கிடச்சிது இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக வந்தேன்னாரு. டைம் போகிறதே தெரில, டைம் is flying. நல்ல பாண்டிங் இருக்குது கோச்சுக்கும் பிளேயர்ஸ்க்கும். இந்த பதினெட்டு நாள் இது வரைக்கும் ப்ராக்டிஸ் நடந்தது, அதில் பார்த்த வரைக்கும் டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க அண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது டிஃபென்ஸு. ஸோ என்னோடய ரோல் டிஃபென்ஸுக்கு தேவைப்படாது, அதனால் ரைடிங்கில் தான் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன்னு கிளியர் கட்டாக சொன்னார். இந்த நாலஞ்சு கேள்வி தான் அவங்க கேட்டாங்க. நான் அதை அப்படியே நான் உங்களுக்கு தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டேன். இப்போ ரன் சந்திரன் ரஞ்சித்தும் மாசான முத்தும் நேற்று இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்களாம் இன்ஸ்டாவில். அது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தமிழில் தான் கொடுத்துருப்பாரு. அப்படியே அது சொல்லுங்கள் சார்னா நான் அப்புறமா அந்த வீடியோ பற்றி பேசுகிறேன். கிரிக்கெட் எஸ், இந்தியா நாலாவது நாள் இந்த மேட்ச் முடியும் நான் ப்ரீவியூலேயே சொன்னேன். மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சேப்பாக்கில் நாலு நாள் போவோம் அந்த மேட்ச்சுன்னு. கரெக்டாக நாளைக்கு ஃபோர்த் டே, இன்னும் நா ஆறு விக்கெட் இருக்குது பாக்கி, இன்னும் முந்நூற்றம்பது வேணும் பங்களாதேஷுக்கு. ஐநூறுக்கு மேலே டார்கெட் கொடுத்தாங்க. ரிஷப் பந்த் ஒரு ஹண்ட்ரட் அடிச்சிட்டாரு, கில் ஒரு ஹண்ட்ரட் அடிச்சார் செகண்ட் இன்னிங்ஸில், உங்களுக்கு தெரியும், டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இவங்க இன்னும் one fifty something for four, நான் ஆறு விக்கெட் தான் எடுக்கணும், ரெண்டு நாள் இருக்குது, நூற்றி எண்பது ஓவர் இருக்குது. நாளைக்கு முடிஞ்சிடும் கண்டிப்பாக மேட்ச். ரைட், மேட்ச் முடிஞ்சு நான் ரிவ்யூ எடுத்துகிட்டு வருவேன். இது pawan Sehrawat அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து எதுவான்னு சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.